இதுக்கு யார் பதில் சொல்லுவா? திரு.சந்திரசேகரன் அவர்கள். வாங்க, கேட்டுக்கலாமா?
கவியரங்கம் ரொம்ப அழகா இருந்தது. கவிதா அணியுடைய கவியரங்கம். நன்றி. அடுத்து நம்முடைய மருத்துவருடைய மருத்துவ ஆலோசனை ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப நன்றிங்க உங்களுடைய மருத்துவ ஆலோசனை. இந்த அவையில் வீட்டிருக்கும் அவையோருக்கும்
அதுல வேற பாடை பயணம் வர சொல்லிட்டு போயிட்டாரு. நான் வச்சுங்க, நம்ம கேட்டது புனித பயணம், மண் எனது மண் எனது நாடு என் வீடு என் மனைவி. அது கரெக்டா இருக்கும். அந்த லைன்ல பாத்தீங்கன்னாக்க பாடை பயணம்னு பயமுறுத்திட்டு போயிட்டாரு அவரு. கேட்டாவே பயமா இருக்கு அந்த வார்டை.
இந்த அவையில் வீற்றிருக்கும் அவையோருக்கும் சான்றோருக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாதுகாப்பு சுமையே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, பாதுகாப்புடன் நாம் வாழ்வது என்பதுதான் நம் அனைவருடைய நோக்கமாகும். ஆனால் அந்த பாதுகாப்பை பின்பற்றும் போது எவ்வளவு சிரமம் இருக்குங்களா? எங்கெங்க சுவை இருக்கு, சுமைதாங்க நிறைய இருக்கு. இப்ப நான் சொல்ல போறேன், கேளுங்க. நீங்க ஒண்ணும் இல்லைங்கய்யா, கொரோனா காலத்துல பாதுகாப்பு உடை அணிந்து கவச உடை அணிந்து கொண்டு பணியாற்றுறது எவ்வளவு சிரமப்பட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த பாதுகாப்பு உடை அணிந்து கஷ்டப்பட்டவங்க மனிதர்களுக்கு ஏறக்கூடிய இயற்கை உபாதை கூட அவங்க கஷ்டப்பட்டு உடனே போக முடியாத சூழ்நிலைங்க. எவ்வளவு
ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களே இவங்க ரெண்டு பேரும் தான். மேடமும் இவங்க தான் ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணது. கப்பல்லாம் ஏறி பார்த்தாங்க வேற.
ஆமாங்க, அந்த சிரமத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க பணியாளர்கள். உள்ள போட்டுட்டு இருக்கும் போது அவசரத்துக்கு தன்னுடைய இயற்கை உபாதையை கூட கழிக்க முடியாத அவசரத்துல இருந்தாங்க. அது பாத்தீங்கன்னா அவசரத்துக்கு முதுகுல இப்படி சொரிய கூட முடியாதுங்க அவங்களால. முடியுங்களா அந்த உடை அணிந்துக்கிட்டு? எவ்வளவு கஷ்டமா இருந்தது. இது ஈஸியா சொல்லிட்டாங்க சுவையை சொல்லிட்டு.
கரெக்ட். எனக்கு அனுபவம் இருக்கு.
இது தெரியுதுங்களா? இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? பாதுகாப்புன்றது எவ்வளவு சுமை அப்படின்றது.
சுமை சுமை சரியான கேள்வி மேடம்.
பாத்தீங்கன்னா சுவையெல்லாம் இல்ல, சுமைதான். நடுவர்களே, இப்ப நான் சொல்ல போறது உண்மையான விஷயங்க. எங்க வீட்டுல நடந்தது இதுதாங்க. இப்போ எங்க வாழ்க்கையிலே இதுதான். நம்ம ஆனந்த ஐயாக்கு நம்முடைய நண்பருக்கு ஏற்பட்டது தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா பெண்கள் எப்பவும் பாத்தீங்கன்னா வீட்டுல காலையில எழுச்சோடனே குளிச்சு முடிச்சு தினமும் சமையல் இருக்குதாங்க. சமையல் அடுத்த வேலை என்ன செய்யணும், ரொட்டீன் ஒர்க்கு அவங்களுக்கு அதுதாங்க. ஒரு நாள் நான் யோசிச்சேங்க, திடீர்னு என் ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு ஜாலியா அப்படியே அழகா வெளியே மனைவியோட வெளியே போலான்னு ஹோட்டல் சாப்பிட போலான்னு சொன்னேங்க. சொன்னதுக்கு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு உடனே ரெடி ஆயிட்டாங்க. ரெடி ஆயிட்டு அழகா பூ எல்லாம் வச்சுக்கிட்டு தலையில ரெடியாகி வந்துட்டாங்க. நான் போய் பைக்கை ஸ்டார்ட் பண்றேன். வந்து உட்காந்துக்கிட்டு நேரா வந்துட்டாங்க. நான் என்னடி நீ வந்துட்டியே அப்படின்னேன். இல்ல கையில ஹெல்மெட்
அவ்வளோ தைரியமா கூப்பிட்டீங்களா இல்லை எங்களுக்காக சொல்றீங்களா? என்ன டீன்னு கூப்பிட்டு நீங்க வந்திருக்க முடியுமா வேலைக்கு?
சார், மனைவி ஆசையா என்னடி வாடி போடிதான் அது அப்படிதான் சார் சொல்றது, அப்படிதான் சார் வர அட்டாச்மெண்ட் வரும்.
ஆசையா சொல்லிட்டீங்க. அப்போ
கரெக்டா?
ஆசையா கூப்பிட்டீங்க. ஓகே ஓகே.
ஆமா சார். அவங்களும் சரியா சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க நான் வண்டியை ஸ்டார்ட் பண்றேன் வந்து உக்காந்தாங்க. எங்கடி உன்னுடைய ஹெல்மெட் எங்க அப்படின்னு கேட்டேன்.
திருப்பி டியா?
ஆமா.
ரெண்டாவது டி,
அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன அப்படி தலையில ஒரு தட்டு, இந்த ஹெல்மெட் போதாதா உனக்கு அப்படின்னு நான் உடனே இல்லடி வழியில போலீஸ் இருப்பாண்டி அப்படின்னு சொன்னேன். ஏங்க வீட்டுல இருந்தா பிள்ளைங்க தொல்லை, வெளியில வந்தா போலீஸ் தொல்லையா, என்னங்க நீங்க அப்படின்னாங்க.
மூணாவது டி.
இப்ப சொல்லுங்க, பெண்கள் வெளியில நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகும்போது இந்த ஹெல்மெட் அணிகிற பழக்கம் யாருக்காவது உண்டா சொல்லுங்க? இது ஒரு சுமையா சுமையான்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இருக்கிற பெண்கள் யாராவது ஹெல்மெட் போட்டு போயிருக்கீங்களா? கார்ல தான் போவீங்க. கார்ல. இது வந்து நமக்கு தெரியுதுல்ல பாதுகாப்பு எவ்வளவு சுமைன்னு பாத்தீங்களா? ஒண்ணு இல்லையா. இப்ப அடுத்து பாதுகாப்பு என்பது நம்முடைய உயிரை பாதுகாக்கிறது தான் பாதுகாப்பு. ஆனா அந்த உயிரே பறிச்சிருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயங்க. நல்லா கவனிங்க. சமீபத்துல ஒரு செய்தித்தாள பார்த்தேங்க. ஒரு பெரிய கிணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் கவிழ்ந்திருக்கு. அது உள்ள ஒரு போட்டிருந்த டிரைவர் பாத்தீங்கன்னா சீட் பெல்ட் போட்டிருக்காரு, வெளியே வர முடியல. புரியுதுங்களா? வெளியே வர முடியல. அவரு வெளியே வந்திருந்தாருன்னா உயிரை பார்த்துருக்கலாம். ஆனா அந்த சீட் பெல்ட்டே அவருக்கு எவனா போயிடுச்சு. அதுல இருந்து என்ன தெரியுது? சுவையாக இருந்தாலும் பெரும்பாலும் சுமையே அது நமக்கு தருகிறது. புரியுதுங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய ரசாயன தொழிற்சாலையில ஈடுபடும் பணியாளர்கள், வெப்பம் அதிகம் ஈடுபடும் பணியாளர்கள், இவங்களை பாத்தீங்கன்னா சுரங்க வேலையில ஈடுபடுற பணியாளர்கள், முகத்துக்கு முகக்கவசம், தலைக்கு தலைக்கவசம், கைக்கு கையுறை, உடலுக்கு பாதுகாப்பு உடை, காலுக்கு சேஃப்டி ஷூ, இவை அனைத்தும் அணிந்து கொண்டு பணிபுரிவது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா?
நிச்சயம்
நம்ம ஈஸியா சொல்லிடலாம் அவசரத்துக்கு. இந்த இடத்துல கூட அந்த இத்தனை உடலை அந்த கவசம்லாம் போட்டு முதுகுல சொரிச்சா அரிச்சா சொரிய முடியுங்களா உங்களால? சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆள் வச்சாலும் சொரிய முடியாது,
இது வந்து நடுவர் ஐயாவுக்கு தெரியும். ஏன்னா அவரும் ஒரு கண்டெய்னர் முனைய அதிகாரியா வேலை செய்யறாரு, அவருக்கு தெரியும். அதனால எங்க அன்னைக்கே நீங்க சொல்றீங்கன்னு தெரியும் எவ்வளவு சிரமப்படுறாங்க அவங்க ஆளுங்க அப்படின்ட்டு.
முடியாது, கண்டிப்பா கண்டிப்பா சொரிய முடியாது சார். இதுக்கு ஏதாவது அவுட் ஆஃப் பாக்ஸ்ல திங்க் பண்ணி ஆன்சர் இருந்தா சொல்லுங்க, நானும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
நீங்க ஈஸியா அவங்களுக்கு பாருங்க. நம்ம சும்மா ஏசியில வந்து ஆபீஸ்ல உட்காந்துருக்கோங்க. உட்காந்துக்கிட்டு அந்த அவங்க படுற கஷ்டத்தை நம்ம ஈஸியா சொல்ல முடியாது. அது எவ்வளவு சுமைன்னு பாத்தீங்கன்னா இத்தனை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வேலை செய்யறது. அதனால அவருக்கு தெரியும். அவர் கண்டிப்பா எங்களுக்கு அன்னைக்கு தீர்ப்பு சொல்லாருன்னு நான் நம்புறேன். இன்னொரு உண்மை சம்பவங்க, இதுவும் உண்மையா நடந்த சம்பவம். என்னுடைய ஆபீஸ்ல நான் வேலை செஞ்சிருக்கும் போது திடீர்னு நம்ம ஏஓ கூப்பிட்டாருங்க. ஏஓ கூப்பிட்டு, சந்திரசேகர் நீயும் காளிதாசும் உடனே போய் பிரஸுக்கு போய் ஒரு இது வாங்கிட்டு வாங்க, பேம்லெட்ஸ் நம்ம தமிழ் சங்கத்துக்கு அப்படின்னாரு. காளிதாசன் நானும் உடனே போனோங்க. அவசரமா உடனே போகும்போது B3 police ஸ்டேஷன்ல வழியில ஃபுல்லா எல்லாரும் லைனா பிடிச்சிட்டு இருக்காங்க வண்டியை.
திடீர்னு பார்த்தா அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்து, ஐயோ நம்ம ஹெல்மெட் மறந்துடுமேன்ட்டு. தடான்னு பார்த்தோம்னா எங்களை பிடிக்கவே இல்லை, நான் வாட்டு போயினே இருக்கோம் அழகா. அவன் நினைச்சுக்கிட்டான் போல சேஃப்டியா
ஓ, ஹெல்மெட் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டாங்க.
ஹெல்மெட். அதான்
ஓகே சார், அதான் சார், இது நைட்டு நடந்திருந்ததுன்னா அந்த விளக்கு வெளிச்சம் போட்டு ரெஃப்ளெக்டர் ஹெல்மெட்டா தெரிஞ்சிருக்கும். நைட்ல நடந்திருந்தா அது பகல்ல நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அவன் நினைச்சிருக்கான் இந்த ஹெல்மெட்டுக்கு ஒரு ஹெல்மெட் தேவையா அப்படின்ட்டு. பாத்தீங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னா என்னுடைய தாத்தாவுக்கு பாத்தீங்கன்னா கடைசி காலம் வரைக்கும் முடி இருந்ததுங்க. எங்க அப்பாவுக்கு இருந்ததுங்க. நீங்க ஏன் நினைக்கிறீங்க? என்னுடைய போட்டோ வேணா காமிக்கிறேன். நான் இங்க வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முடியோடு இருந்தேன் பாத்தீங்களா? இது 2007 சட்டம் கொண்டாந்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே போட ஆரம்பிச்சேங்க ஹெல்மெட்டை.
பாருங்க, சட்டம் வரதுக்கு முன்னாடியே போட்டாச்சு.
சட்டத்துக்கு முன்னாடியே போட ஆரம்பிச்சேன்.
பயனீர் சார், நீங்க முன்னோடி.
அதனாலதாங்க இந்த வேலை எனக்கு புரியுதுங்களா?
அற்புதம்.
அப்புறம் ஐயா, போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போறதுக்காக நாங்க ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் போயிட்டு இருக்கோங்க. எதிர்த்தால பார்த்தா திடீர்னு நம்ம எதிரணி தலைவி ஜான்சி ராணி, குதிரையில போல ஜான்சி ராணி, அந்த இந்த ஜான்சி ராணி அவங்க ஹஸ்பண்ட் கூட போயிருக்காங்க. பார்த்தா நம்ம என்ன அது நம்ம ஜான்சி ராணி தானே அப்படின்னு பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் கூட உட்காந்து போயிருக்காங்க. அவங்க தலையில வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கு? பூதான் இருக்கு, ஹெல்மெட் இல்ல. ஆனா இங்க வந்து பேச வந்திருக்காங்க பாருங்க, அழகா பாதுகாப்பு பத்தி ஊருக்கு தான் உபதேசம், மேக்கப் முக்கியம்.
மேக்கப் முக்கியம் இல்ல, மேக்கப் முக்கியம் இல்ல.
இல்ல தலையில என்ன இருக்கு? பூதான் இருக்கு, ஹெல்மெட் இல்ல. ஊருக்கு உபதேசம். இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்க எவ்வளவு வந்து பேச ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு. ஐயா, பல நேரங்கள பாதுகாப்பு கருதி இருக்கிற விஷயம் பாத்தீங்கன்னா ஹைவேஸ் ரோட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேரிகார்ட்ஸ் இருக்கு. இந்த பேரிகார்ட்ஸ்ல எதுக்குங்க இருக்கு? நம்ம பாதுகாப்புக்காக தான் வச்சிருக்கான், ஸ்பீட் அரெஸ்ட் இருக்காங்க. ஆனா அந்த பேரிகார்ட்ஸ்லயே 2-3 விபத்து என்னுடைய இதுல நேரா பார்த்திருக்கேன். நம்ம திருப்பதி போற ஹை ரோட்ல அதையும் நீங்க பதிவிடுறேன். இந்த பாதுகாப்பாக இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு சுமையாக தான் இருக்கிறது என்று இந்த பட்டிமன்ற மேடையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். காலில் சக்கரத்தை கட்டி கொண்டு கணவன் ஒரு புறம் மனைவி ஒரு புறம் என்று வேலை செய்கின்ற இந்த அவசர யோகத்தில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு ஓடிக்கொண்ட இன்றைய காலகட்டத்தில் வீட்டுல வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டுமா, சார்ஜர் எடுத்து வச்சுட்டுமா, துணிக்கு அயன் பண்ண துணி அந்த இதை எடுத்து வச்சுட்டுமா, இந்த சுமை ஒண்ணு வச்சுக்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்பும் போது வாகனத்துல இந்த ஹெல்மெட் எடுத்து வச்சுட்டுமா, டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வச்சுட்டுமா அப்படின்ற ஒரு வேகத்துல வந்துட்டு பணிக்கு வந்தோடனே பணியில பாதுகாப்பு உண்டான கருவிலாம் எடுத்து வச்சுட்டுமா, இப்படி ஒவ்வொன்றுத்தையும் திங்க் பண்ணி திங்க் பண்ணி சுமையே அதிகரிச்சுட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நான் சுமையா இருப்பாங்க. ஆகையால் பாதுகாப்பு என்பது பெரும்பாலும் சுவையை விட சுமையே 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 என்கிற கருத்தை இந்த அவையில் பதிவு செய்து வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி இடம் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம் சந்திரசேகரன் சார். சேகரம் அப்படின்னாவே தண்ணி நீர் சேகரிக்கக்கூடிய ஒரு பெரிய ஏரி குளம் அது மாதிரி இல்லையா? அது மாதிரி அணை பொட்டஞ்ச வளம் எப்படி உடஞ்சு ஓடி வருமோ அது மாதிரி சட சட சடசன்னு கூப்பிட்டாரு. 90ல பாத்தீங்கன்னா இது மாதிரிதான் எல்லாருக்குமே ஒரு அனுபவம் வந்தது. எல்லாருமே வழுக்கு தலையா இருந்தாங்க நிறைய பேர். காரணம் கேட்டால் ஹெல்மெட் போட்டதுனால தலை போயிடுச்சு, தலைமுடி போயிடுச்சு. அப்ப என்ன பண்ணாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து வழுக்கையா இருந்தாலும் வாய் பேசுவோர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சுட்டு என்ன கிளப்பி விட்டாங்க அப்படின்னா, முடி இல்லைன்னா மூளை அதிகமா இருக்கும், மூளை அதிகமா இருக்கும்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. பொண்ணுங்க வீட்டுல எல்லாம் வளைச்சு வளைச்சு தர்றாங்க. யாரெல்லாம் வழுக்க என்ன வயசுப்பா, 25 வயசு கண்டுபிடிக்க முடியாது. என்ன வயசு, 25ங்க வழுக்க பொண்ணு கூட. இப்படி எல்லாம் போயிட்டு இருந்தது 90ல. அது தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியும். ஒரு ஹஸ்பண்டும் ஒரு ஒய்ஃபும் பைக்ல போனாங்க. ஹெல்மெட் போடல, டிவைடர்ல கொண்டு இடிச்ச உடனே கீழே விழுந்தாங்க. டிராபிக் போலீஸ் வந்தாரு. என்ன என்ன ரெண்டு பேரும் ஹெல்மெட் தெரியாத உங்களுக்கு தெரியல? பையனுக்கு பார்த்தா 25 வயசு மாதிரி இருக்கான், பொண்ணுக்கு 48 50 வயசு இருக்கும் போல. உடனே ஒரு டவுட் வேற மாதிரி வருது, இவன் ஒய்ஃப் தானா? அதுக்கு ப்ரூஃப் காட்டு, ஆதார் கார்டு காட்டு, அதை காட்டு இதை காட்டுனா பையன் எங்க ஆதார் கார்டு இருக்கு. உடனே அந்த பொண்ணுக்கு கோவம் வந்தது, மேபி அந்த பொம்பளைக்கு கோவம் வந்தது. 48 வயசு சார், இவன் என்ன ஏமாத்திட்டான் சார், இவன் ஹெல்மெட்டை போட்டு போட்டு அவன் தலையில ஒண்ணு அப்படி இழுத்து விட்டது பாருங்க, விக்க 68 வயசு ஆறு மாதிரி ஆயிடுச்சு தலை. ஸோ இந்த மாதிரி இருக்குங்க. அது சுமை. வீட்லயே ஊருப்பட்ட பிரச்சனைகள் எங்களுக்கு. எந்த வீட்டுல லேடிஸ் இருந்து காலையில வேலை செய்றீங்க? நாங்க தான் எழுந்திரிக்கணும், நாங்கள் போய் பால் வாங்கிட்டு வரணும், அல்லது பால் பாக்கெட் கேட்ல இருந்தால் நாங்கள் தூக்கி வந்து வைக்கணும், உங்களுக்கு அடுப்பு பற்ற வைக்கிற இடத்துல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுக்கணும், பாத்திரத்தை கழுவி ரெடியாக வைக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் வருவீங்க, அதுக்குள்ள தண்ணி பிடிச்சிட்டு வந்து வைக்கணும் பாட்டிலில், அதுக்கு வச்சு காப்பி போடுவீங்க, அதுக்கப்புறம் இட்லிக்கு நிறைய எதிர்ப்புகள் வர்றனால இதெல்லாம் நடக்கலன்னு நான் சொல்ல வரேன். இதெல்லாம் நடக்கவே இல்லை. நீங்களே அந்த மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு எங்களுக்கு வீட்டுல வேலை வேலை, கரெக்டுங்களா மேடம்? அந்த மாதிரி நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு இவங்க பதில் சொல்லலாம். ஆனா அந்த பாயிண்ட நான் எடுத்து கொடுக்க கூடாது. பட் செம்மையா கேட்டு கேள்வி கேட்டு போயிருக்கிறாரு. இப்ப இவர் சொல்றதை பார்த்தா ஏறக்குறைய நம்ம தீர்ப்புக்கு சுமைதான், வாழ்க்கை சுமைதான். நேரம் வந்தாச்சு.